ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி ஆற்றில் கரையில் பாரம்பரிய முறையில் காப்பரிசி காத்தோலை கருகுமணி வைத்து மஞ்சள் கயிறு கட்டி பக்தர்கள் வழிபாடு செய்தனர் ஆடி மாதம் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வரும் காலத்தில் தமிழ்நாட்டில் ஜீவநதி ஆகிய காவிரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இரு கரைகளையும் தண்ணீர் தொட்டப்படி பாயும் பழங்காலத்திலிருந்து ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஆடிப்பெருக்கு விழா என்ற பெயரில் காவிரி அன்னைக்கு தமிழர்கள் விழா எடுத்து மகிழ் இன்று ஆடிப்பெருக்கின் போது காவிரி துலா கட்டத்தில் காவிரி அன்னையை கன்னிப்பெண்ணாக நினைத்து காத்தோலை கருகமணி காப்பரிசி கண்ணாடி வளையல் மஞ்சள் குங்குமம் வைத்து காவிரி மண்ணை பிடித்து வைத்து அதற்கு தீபமிட்டு வழிபாடு செய்தனர் மஞ்சள் நூலினை கைகள் மற்றும் கழுத்தில் பெண்கள் கட்டிக்கொண்டனர் புதுமண தம்பதியினரின் தாலி பிரித்து கட்டிக்கொள்ளும் பாரம்பரியமான சடங்கை காவிரி கரையில் மேற்கொண்டனர் காவிரியில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் இந்த ஆண்டு பதினெட்டாம் பெருக்கு எனப்படும் ஆடிப்பெருக்கு திருவிழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல்